இன்று வாடி கருகிறதற்கு காரணம் என்ன? அதை நான் தெரிந்து கொள்ளலாமா பார்வதா?
சுவாமி, என்னை சந்தித்த பிறகு நீங்கள் எங்கு செல்வது வழக்கம்?
இதில் என்ன சந்தேகம்? ஜன்னாறு ஜீவராசிகளுக்கு படி அளப்பதுதான் என்னுடைய கடமை.
சுவாமி, அனைத்து ஜீவராசிக்கும் குறையில்லாமல் படி அளந்து விட்டீர்களா?
படி அளந்து விட்டுதான் உன்னை வந்து சந்திக்கின்றேன்.
இறைவா, உங்கள் மீது எனக்கு ஒரு சந்தேகம் சுவாமி.
பார்வதா!
சுவாமி!
என்ன, என் மீது உனக்கு சந்தேகமா?
உண்மைதான்.
இது வரையில் என் மீது உனக்கு சந்தேகமா வந்தது கிடையாது. ஆனால் தற்போது என் மீதே சந்தேகம் இருக்கின்றாய், ஏன்? என்ன காரணம்?
இதை பார்த்தீங்களா? என்னை சந்தித்த பிறகு அனைத்து ஜீவராசிக்கும் படி அளக்க சென்றேன் என்று உரைக்கின்றீர்களே.
உண்மைதான்.
அனைத்து ஜீவராசிக்கும் குறை இல்லாமல் படி அளந்து விட்டீர்களா?
அனைத்து ஜீவராசிக்கு எந்த ஒரு குறை இல்லாமல் படி அளந்து விட்டுதான் உன்னை வந்து சந்திக்கின்றேன்.
நீங்கள் படி அளக்கவில்லை என்று நான் கூறுகிறேன்.
பார்வதா! படி அளந்தான் என்று நான் உரைக்கின்றேன்.
நீங்கள் படி அளக்கவில்லை என்று நான் கூறுகிறேன்.
படி அளந்தது இந்த சிவனாகும்.
அதை பார்த்து வந்த பார்வதியாகும்.
என் மீதே சந்தேகமா?
சுவாமி, இத
என்னடி காரணம்?
அவங்களுக்குள்ள என்ன வழக்கு ஆகுது பாரு.
பாத்தீங்களா? ஒரு சிறிய பேழைக்குள் ஒரு சிறிய ஜீவராசியை வைத்திருக்கின்றேன். இந்த ஜீவராசிக்கு தங்கள் சக்தியால் படி அளந்திருக்க முடியுமா சுவாமி?
சென்னை இது உன்னுடைய கரத்தில் இருக்கின்ற தங்க பேழை, அந்த தங்க பேழைக்குள் ஒரு சிறிய ஜீவனை அடைத்து வைத்திருக்கின்றாய். அந்த சிறிய ஜீவனுக்கு நான் படி அளந்தேனா அளக்கவில்லையா என்று உனக்கு என் மீது சந்தேகம், அப்படித்தானே? அப்படி என்றால் பார்வதா, அந்த தங்க பேழையை திறந்து பார்த்தால் தெரிந்துவிடும் அல்லவா?
உண்மைதான்.
அந்த சிறிய ஜீவனுக்கு நான் படி அளந்தேனா அளக்கவில்லையா என்று தற்போதே தெரிந்துவிடும்.
ஏன் இப்பொழுது தந்து வருகிறேன்.
திறந்து பாரடி.
சுவாமி,
இத பார்த்தையா, பெண் புத்தி பின் புத்தி என்று உரைப்பார்கள். அது உன்னுடைய விஷயத்தில் சரியாகிவிட்டதை பார்த்தையா? இந்த உலகம் முழுவதும் இந்த சிவமே உயர்ந்தது.
எனது என்னை காட்டிலும் இந்த உலகத்தில் சிவமே உயர்ந்ததா?
உண்மைதான்.
உம்மை காட்டிலும் இந்த உலகத்தில் சக்தியே உயர்ந்தது.
இந்த சிவமே உயர்ந்தது.
இந்த சக்திதான் உயர்ந்தது.
இந்த சிவமே உயர்ந்தது.
இந்த சக்திதான் உயர்ந்தவள்.
இந்த சிவம் இல்லையா இந்த சக்தி இல்லை.
வழக்கு ஆகுது.
இந்த சக்தி இல்லையே சிவம் இல்லை.
நான் இன்றி நீ இல்லை, ஆண்மை இன்றி பெண்மை இல்லை.
நான் இன்றி நீங்கள் இல்லை. இந்த பெண்மை இன்றி யார் இல்லை.
திரிசூலத்தை உடையவன் நான்.
திரிசூலத்தை கொடுத்தவள் நான்.
ஜன்னாரி ஜீவராசிகளுக்கு படி அளக்கக்கூடிய சிவபெருமானான்.
படி அளக்கும் சக்தியை கொடுத்தவள் நான்.
பார்வதா, நாகத்தையே அணிந்தவன் நான்.
நாகத்தையே தாங்கி பிடிக்கும் அளவுக்கு சக்தியை கொடுத்தவளை நான்.
நெற்றி கண்ணை கொண்டவன் ஆண்டி.
நெற்றி கண்ணை கொடுத்தவளை நான். போதும், நிறுத்துங்கள் சுவாமி. இந்த உலகத்தை படைத்தேன் படைத்தேன் என்று இருக்கின்றீர்களே, உங்களை நான் தான் படைத்தேன். எப்படி தெரியுமா? திரேதா, கிரேதா, துவாபரி, கலியுகம், இந்த நான்குக்கு முன்னால் ஒரு யுகம் இருந்தது. அதுதான் மணியுகம். அந்த மணியுகத்தில் யார் தோன்றியது? நான் தோன்றினேன். நான் தோன்றிய நேரத்திலே இந்த உலகத்தில் எவ்வித ஜீவராசியும் இல்லாமல் வெறும் நிதர்சனமாக காணப்பட்டது. இந்த உலகமே ஒரு உருண்டை போல காணப்பட்டது. அந்த உருண்டையை நான் என்ன செய்தேன்? ஓம் எனும் மந்திரத்தை உச்சரித்து அந்த உருண்டையை பாடலாக வைக்க செய்தேன். அது ஆகாயம் பாதியாகும், பூமி பாதியாகும் போய் நின்றது. ஓடித்திருந்த உலகம் அனைத்தும் ஓடித்திருந்த நேரத்திலே இந்த உலகத்தில் எவ்வித ஜீவராசியும் இல்லாமல் வெறும் நிதர்சனமாக காணப்பட்டது. ஓடிச் சென்ற என் உடலில் அயற்சி ஏற்பட்டது. அயற்சி ஏற்பட்ட காரணத்தினால் ஓடி சென்று ஒரு வட்டப்பாறை மீது நான் அமர்ந்தேன். அமர்ந்த நேரத்திலே என் உடலுக்கும் ஏற்பட்டதோ மூன்று பேருக்கு ஆறாக ஓடியது. ஆறாக ஓடிய சமயத்தில் இரண்டு உயிரில்லா பாசிகள் தவழ்ந்து தவழ்ந்து சென்றன. தவழ்ந்து தவழ்ந்து செல்லும் பாசிகளுக்கு உயிர் கொடுத்தால் எப்படி இருக்கும் நினைத்து நான் இரு பாசிகளுக்கு நான் உயிர் கொடுத்தேன். நான் உயிர் கொடுத்த நேரத்திலே ஒன்று ஆண் பாம்பாகவும் ஒன்று பெண் பாம்பாகவும் மாறியது. மாறியது மட்டுமில்லாமல் என் கண்ணெதிரே சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இது நம்மால் படைக்கப்பட்ட ஜீவராசியை சந்தோஷமாக இருக்கிறது. நமக்கேற்ற ஒரு ஆணவத்துறை இருந்தால் எப்படி இருக்கும் நினைத்தேன். ஆம், இப்போ நமக்கேற்ற ஆணவத்துறை வேண்டுவதற்காக என் சிட்டிகவன் ஓம் எனும் மந்திரத்தை உச்சரித்து யாகத்தை வளர்த்தினேன். அந்த யாகத்தில் யார் தோன்றியது? என்னை பார்த்து அம்மா என்று தோன்றியது. ஏன்னா இது நம்மை பார்த்து அம்மா என்று அழைக்கிறது. சரி, நமக்காக பிள்ளையாக இருக்கட்டும். பிள்ளையார் பெயர் சுட்டி ஒருபுறம் நிறுத்தினேன். இரண்டு யாகத்தை வளர்க்க தொடங்கினேன். எடுத்தேன் சிட்டிகவன் ஓம் எனும் மந்திரத்தை உச்சரித்து யாகத்தை வளர்த்தினேன். இந்த யாகத்தில் யார் தோன்றியது? என்னை பார்த்து தங்கா என்று தோன்றியது. ஏன்னா இது நாம கணவன் வேண்பதற்கு யாகத்தை வளர்த்தினோம். இந்த யாகத்தில் அம்மா என்றும் தங்கா என்றும் ஓடி வருகிறது. சரி, நமக்காக அண்ணனாக இருக்கட்டும். வைகுந்த வாசனாக பெயர் சூட்டி ஒரு புறம் நிறுத்தினேன். மூன்று யாகத்தை வளர்க்க தொடங்கினேன். எடுத்தேன் சிட்டிகவன் ஓம் என்னும் மந்திரத்தை உச்சரித்து யாகத்தை வளர்த்தேன். அந்த யாகத்தில் யார் தோன்றியது? நீங்கள் தோன்றினீர்கள். எப்படி தோன்றினீர்கள்? தலையில் ஜடாமுடியுடன், பரந்த மேனியுடன், சிவந்த கண்களுடன் என்னை பார்த்து கண்ணே என்று அழைத்தாய். இவதான் நமக்கேற்ற ஆடவழி. உன்னை நான் கட்டினுக்கு நான் ஓடி வந்தேன். ஓடி வந்த நேரத்தில் என்னை பார்த்து பயந்து வெகு தொலைவில் ஓடிக்கொண்டிருந்தாய். சுவாமி நில்லுங்கள், இந்த யாகத்தில் நான் தான் உங்களை வளர்த்திருக்கிறேன். எனக்கு கணவன் வேண்டுவதற்கு அந்த யாகத்தை வளர்த்திருக்கிறேன். என்னை பார்த்து பயந்து ஓட காரணம் கேட்டேன். அதற்கு நீங்கள் என்ன உரைத்தீர்கள்? பார்வதா, உன் நெற்றிலுக்கு மூன்றாக கண்பட்டதோ என்னை நெருங்க விடவில்லை. அக்னி சுவாலி கொண்டு வீசுகிற உரைத்தாய். சரி சுவாமி, என்னை நீங்கள் மனைவியாக ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். நீங்கள் எதை கேட்டாலும் நான் தடையில்லாமல் தருகிறேன் உரைத்தேன். அதற்கு நீங்கள் என்ன உரைத்தீர்கள்? பார்வதா, உன்னை நான் மனைவியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் உன் நெற்றிற்கு மூன்றால் கண்பட்டது பேத்தெடுத்து எனக்கு தானமாக கொடுத்தால் உன்னை நான் மனைவியாக ஏற்றுக்கொள்வேன் என்று உரைத்தாய். சரி, நமக்கேற்ற ஆணவத்தை வேண்டுவதற்காக என் நெற்றிற்கு மூன்றால் கண்பட்டதோ பேத்தெடுத்து தங்களுக்கு தானமாக கொடுத்தேன். அன்று முதல் இன்று வரை முக்கண் படைத்த ஈசனாகவும் ஜெகதீசனாகவும் பெயரெடுத்து வாழ்ந்தவர்கள். இப்பொழுது கூறுங்கள், இந்த உலகத்தை படைத்ததும் நான் தான், திரிசூலத்தை கொடுத்ததும் நான் தான், நெற்றி கண்ணை கொடுத்ததும் நான் தான், ஏன் தங்களை படைத்ததும் நான் தான். இப்பொழுது கூறுங்கள், இந்த உலகத்தில் சிவம் பெரிதா அது சக்தி பெரிதா?
சபாஷ்! பலே. பார்வதா.
நீ நன்றாகத்தான் பேசுகின்றாய். என்ன உரைத்தாய்? எனக்கு நெற்றி கண்ணை கொடுத்தேன், திரு சூலத்தை அளித்தேன், மும்மூர்த்தியில் முதல் மூர்த்தி என்ற பட்டத்தை சூட்டிவிட நான் தான் என்று பெருமைப்படுத்தி பேசுகின்றாய். என்ன செய்வது பார்வதா? உன்னுடைய நெற்றிக்கண், சைலன்ஸ். உன்னுடைய நெற்றிக்கண் எனக்கு எதற்காக கொடுத்தாய்? எதற்காக நீ கொடுத்தாய்? உன்னுடைய காம இச்சைக்காக.
சுவாமி!
உன்னுடைய காமத்திற்காக உன்னுடைய நெற்றிக்கண்ணு என்று பாராமல் நீ எனக்கு பேற்றெடுத்து தானமாக கொடுத்தாய். அது மட்டுமா? எப்போது உன்னுடைய நெற்றில் இருந்து நெற்றிக்கண்ணை பேற்றெடுத்து நீ எனக்கு தானமாக கொடுத்தாயோ, அந்த நெற்றில் இருந்து உதிரமாகப்பட்டது ஆறாக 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 பெருத்தெடுத்து ஓடியது. பார்த்தேன், என்னடா இது? என்னுடைய மனைவி உமா பார்வதியாகப்பட்டவள் எனக்காக, இந்த பரமனுக்காக அவளுடைய நெற்றிக்கண்ணு என்று பாராமல் பேற்றெடுத்து எனக்கு தானமாக கொடுத்து விட்டாள். கொடுத்தது மட்டுமல்லாமல் அந்த நெற்றிலிருந்து உதிரமாகப்பட்டது ஆறாக பெருத்தெடுத்து ஓடுகின்றது. ஆகினால் அந்த உதிரம் நிற்க வேண்டும் என்ற ஒரே காரணத்தினால் நான் என்ன செய்தேன்? இந்த பூமியை உற்று நோக்கி பார்த்தேன். சிட்டி மண்ணை எடுத்தேன், என்னுடைய பாதத்தில் வச்சு அரைக்கினேன். அப்படி என்னுடைய பாதத்தில் வச்சு அரைக்க உடனே அந்த மண்ணை எடுத்து என்னுடைய கட்டின் விரலால் உன்னுடைய நெற்றில் வச்சு அழுத்தினேன். அப்படி அழுத்திய உடனே உன்னுடைய நெற்றில் வந்ததே உதிரம். அந்த உதிரமாகப்பட்டு நின்று விட்டது. அது மட்டுமா? பெண்கள் அனைவருமே திலகமிடுகின்றார்களே, அது யாரால்? அது என்னால். அது மட்டுமல்லாமல் இரண்டாவது முறையாக அந்த உதிரமாகப்பட்டது எங்கே சென்றது? உன்னுடைய உச்சந்தலின் வழியாக சென்றது. என்னடா இது? முதல் முதலாக இவளுடைய நெற்றில் மேல வந்த உதிரமாகப்பட்டது இப்போது இரண்டாவது முறையாக இவளுடைய உச்சந்தலின் வழியாக வருகின்றது. எப்போது உன்னுடைய உச்சந்தலின் வழியாக அந்த உதிரமாகப்பட்டது ஆறாக பெருத்தெடுத்து ஓடியதோ, ஆகினால் அந்த உதிர் நிற்க வேண்டும் என்ற ஒரே காரணத்தினால் என்னுடைய கரத்தை நீட்டினேன். உன்னுடைய சிரத்தின் மீது வச்சு அழுத்தினேன். அப்படி அழுத்திய உடனே அந்த உதிரமாகப்பட்டது நின்று விட்டது. அது மட்டுமல்லாமல் பிறக்கின்றார்களே குழந்தைகள், பிறக்கின்ற ஒவ்வொரு குழந்தைகளுக்கு உச்சி என்று விழுங்கியதே, அதுவும் யாரால்? அன்று ஒரு நேரத்தில் என்னுடைய கரத்தை உன்னுடைய சிரத்தின் மீது வச்சு அழுத்தினேன் அல்லவா? அப்பொழுது தோன்றியது அந்த உச்சந்தலை. அது மட்டுமல்லாமல் மூன்றாவது முறையாக அந்த உதிரமாக்கப்பட்டது முட்டி மோதி எங்கே சென்றது? உன்னுடைய யோனி வழியாக சென்றது.
இறைவா!
மூன்றாவது முறையாக அந்த உதிரமாகப்பட்டது உன்னுடைய யோனி வழியாக சென்றது. பார்த்தேன், என்னடா இது? முதல் முதலாக இவளுடைய நெற்றில் வழியாக வந்து உதிரமாகப்பட்டது. இப்போது இரண்டாவது முறையாக இவளுடைய உச்சந்தலையின் வழியாக வந்தது. இப்பொழுது மூன்றாவது முறையாக இவளுடைய யோனி வழியில் வருகின்றது. என்ன காரணமாக இருக்கக்கூடும் என்று சிந்தித்து பார்த்தேன். இதை பார்த்தாயா? அப்போது நான் என்ன செய்தேன்? உனக்கு ஒரு சாபத்தினை கொடுத்தேன். எப்பொழுது அந்த உதிரமாக்கப்பட்டது உன்னுடைய யோனின் வழியில் வந்ததோ, ஆகினால் மாதத்திற்கு ஒரு முறை, மாதத்திற்கு ஒரு முறை மாதவிடா போகட்டும் என்று காட்டுவது என்று சாபம்.
அப்படி சாபத்தை கொடுத்த உடனே அந்த உதிரமாகப்பட்டது நின்று விட்டது. அது மட்டுமா, பெண்கள் அனைவருமே மாதத்திற்கு 3 நாட்கள், 5 நாட்கள், 7 நாட்கள் மாதவிடா செல்கின்றார்களே, அது யாரால்? அது உன்னால். அப்படி பார்க்கும்போது எனக்கு நேற்று கண்ணை கொடுத்தேன், திருசூலத்தை அளித்தேன், மூர்த்தியில் முதல் மூர்த்தி என்று பட்டத்தை சூட்டவில்லை, நான் தான் நான் தான் என்று பெருமைப்படுத்தி பேசுகின்றாயே. இதை பார்த்தையா, இந்த உலகம் முழுவதும் இந்த சிவமே உயர்ந்தது,
இந்த உலகின் சக்தி தான் சிறந்தது.
இந்த சிவமே உயர்ந்தது.
இந்த சக்தி தான்.
வந்துட்டார் நாரதர்.
தாத்தா தாத்தா
நாரதா, சரியான நேரத்தில் தான் நீ ஓடி வந்திருக்கின்றாய்.
தாத்தா,
இதை பார்த்தையா நாரதா, இப்போது உன் இடத்தில் ஒரு சிறிதொரு கேள்வி நான் கேட்கப் போகின்றேன்.
தாராளமாக கேட்கலாம் தாத்தா.
என்ன தெரியுமா?
என்ன?
பாமர மக்கள் அனைவருமே சிவசிவானி என்ன துதிக்கின்றார்களா அல்லது சக்தி சக்தி என்று உன்னுடைய பாட்டியை துதிக்கின்றார்களா?
இந்த உலகம் முழுவதும் சிவமயம் தான் தாத்தா, சிவமயம் தான்.
இந்த உலகம் முழுவதும் இந்த சிவமாய் தானே.
சிவமயம் உண்மைதான்.
அப்படி பார்க்கும்போது இதில் யார் உயர்ந்தவன்? சிவமே உயர்ந்தது.
சிவன் தான் உயர்ந்தது.
வா இங்கே.
என்ன
இந்த
ஒத்துக்க மாட்றா
பாட்டி?
உலகத்தில் எம்மை காட்டிலும் சிவமாய் உயர்ந்ததா?
சக்தி.
இந்த உலகமே தோன்றாமல் தோன்றவள் யார்?
ரைட்.
இந்த சக்தியாகப்பட்டவள் தானே.
சக்திதான்,
அப்படி என்றால் இந்த உலகத்தில் மும்மூர்த்தியாக தோன்றவள் யார்? இந்த சக்தியாகப்பட்டவள் தானே.
ஆமாம்,
சக்தி தான் உயர்ந்தது,
அப்படி என்றால் இந்த உலகத்தில் சிவ சக்தி தான் உயர்ந்தது.
சக்தி தான் உயர்ந்தது.
ஆம்பளை மனுஷன் இது பொம்பளை சொல்லுவா.
தாத்தா
பலம் படுத்து அவதான்.
என்னுடைய பாமர மக்கள் அனைவரும் என்னுடைய ஆலயத்திற்கு ஓடி வந்து சிவசிவா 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 என்று எந்த நேரத்தில் அவருடைய நாவினால் என்னுடைய நாமத்தை துதிக்கின்றார்கள் அல்லவா? அப்படி பார்க்கும்போது சக்தி சக்தி உன்னுடைய பாட்டி நாமத்தை துதிக்கின்றார்கள்.
கிடையாது, சிவன் தான் உயர்ந்தது, சிவன் தான் உயர்ந்தது, சிவன் தான் உயர்ந்தது.
கிடையவே கிடையாது அல்லவா? அப்படி பார்க்கும்போது சிவமே உயர்ந்தது.
நாரதா, வா இங்கே.
பாட்டி என்ன பாட்டி?
முதல் ஒரு குழந்தை பிறக்கென்று வைத்துக் கொள்வோம். பிறக்கும் குழந்தை அம்மா என்று அழைக்கிறதா, இல்லை அப்பா என்று அழைக்கிறதா?
அம்மா என்று தான் அழைக்கிறது.
அம்மா என்றுதானே அழைக்கிறது.
உண்மைதான்.
அப்படி என்றால் இந்த உலகத்தில் சக்தி தான் உயர்ந்தவள்,
ரைட்.
சக்தி தான் உயர்ந்தது, சக்தி தான் உயர்ந்தது.
சக்தி தான் உயர்ந்தவள்.
நாரதா நாரதா, உன்னுடைய பாட்டி உரைப்பது என்னவோ உண்மைதான்.
தாத்தா
பிறக்கின்ற குழந்தைகள் அனைவருமே முதல் வார்த்தை அம்மா என்று தான் உரைப்பார்கள். ஏனென்றால் அது அவர்களுடைய படைப்பு. அது மட்டுமல்லாமல் உன்னுடைய பாட்டி உரைத்த பிரகாரம் நான் ஒரு சிறு கருத்தினை சொல்லலாமா?
தாராளமாக.
இதை பார்த்தையா, ஒரு மரக்கன்று வாங்கி வருகின்றோம், நடு வீதியில் நடுகின்றோம். நட்டு விட்டால் மட்டும் போதுமா என்ன? அதுக்கு சிறுக சிறுக அந்த நீரை சொட்டினால் தானே அந்த மரக்கன்றாகப்பட்டு துளிர் விட்டு வளரும்.
உண்மைதான் தாத்தா.
அந்த பாட்டி உன்னுடைய பாட்டி கரு வளர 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 நீரை சொட்ட கொடுப்பவன் யார்? இந்த ஆண்மகனாகப்பட்ட இந்த சிவந்தானே. அப்படி பார்க்கும்போது சிவம்,
இந்த சிவன் தான் உயர்ந்தது, சிவன் தான் உயர்ந்தது,
வா இங்கே. கருவை கொடுத்து விட்டால் மட்டும் போதுமா? 10 மாதம் 300 நாள் சுமந்து பெற்றெடுப்பவள் யார்? இந்த பெண்ணாகப்பட்டவள் தானே. அப்படி என்றால் இந்த உலகத்தில் சக்தி தான் உயர்ந்தது, சக்திதான் உயர்ந்தது,
சக்தி தான் உயர்ந்தது, சக்தி தான் உயர்ந்தது.
இந்த சிவன் தான் உயர்ந்தது.
சக்திதான்.
தாத்தா
இதோ பார்த்தாயா, இந்த கைலாயத்திற்கு ஓடி வந்து என்னிடத்தில் ஓடி வந்து நான் தான் உயர்ந்தவன், நான் தான் உயர்ந்தவன் என்றும் உன்னுடைய பாட்டி இடத்தில் சென்று அவள்தான் உயர்ந்தவள், அவள்தான் உயர்ந்தவள் என்று உரைக்கின்றாயே. ஆடா கலகக்காரா, உன்னுடைய கலகத்திற்கு இந்த கைலாயம் தான் கிடைத்ததா என்று
நாராயணம் நாராயணம். தாத்தா, உங்களிடத்தில் நான் கலகத்தை துவக்குவேனா?
என்ன
நாரதன் கலகம் நன்மையில் முடியும் என்று உங்களை நீங்கள் அறியாதவரா தெரியாதவரா? ஓர் நேரத்தில் என் பாட்டிடத்தில் என்னவென்று உரைத்தீர்? இடபாகத்தை தருகின்றேன் என்று உரைத்தீர்கள்.
உண்மைதான்
இடபாகத்தை கொடுத்தீரா? இது நாள் வரை கொடுக்கவில்லை.
கிடையாது.
ஆகையால் இருவருக்குள் சண்டை நடக்கிறது. தாத்தா, இடபாகத்தை கொடுத்து விட்டார் சண்டை நின்றுவிடும்.
என்ன செய்ய வேண்டும்?
அந்த திரு காட்சி நானும் காண்பேன் தாத்தா.
அப்படி என்றால் என்னுடைய மனைவிக்கு நான் இடபாகத்தை அளிக்க வேண்டும், அப்படித்தானே?
உண்மைதான்.
அப்படி ஆகட்டும் நாரதா.
சபாஷ், இந்த காட்சியை திரு காட்சியாக இருக்கிறது.
நமச்சி வாழ்க வாழ்க நாதன் தாழ் தாழ் வாழ்க.
நாம்
இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதாள் தாழ் வாழ்க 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 வாழ்க. ஆ
ஆதியந்தம் எல்லாம் அருட்பெருஞ்சோதியே ஆண்டவனே அருள்வாய். ஆதியந்தம் எல்லாம் அருட்பெருஞ்சோதியே ஆண்டவனே அருள்வாய். வேத வினை பொருளே விநாயகத்தும் அருளே.
ஆ
வேத வினை பொருளே விநாயகத்தும் அருளே. வேண்டுதல் வேண்டாமல், வேண்டுதல் வேண்டாமல் காத்திடும் அருளே. ஆதி அந்தம் எல்லாம் அருட்பெருஞ்சோதியே ஆண்டவனே. அம்பல பாட்டெல்லாம் அன்பாட்டு, அல்லாத பாட்டெல்லாம் திருப்பாட்டு.
நாரதா, என்ன போச்சு
தாத்தா,
நாரதா,
அம்பல பாட்டையா நீ பாட்டு, அழகாக பாட்டையா நீ பாட்டு.
நாரதா,
உங்களுடைய காட்சியை திரு காட்சியை கண்டு மன மகிழ்ச்சி அடைந்து விட்டேன் தாத்தா. நான் சென்று வருகின்றேன்.
சென்று வா நாரதா.
பார்வதா, இத பார்த்தையா? இந்த கைலாயத்தில் நீ நான் போட்டி போட்டு கொண்டு அது உண்மை என்று நினைக்கின்றாயா?
இறைவா, என்ன காரணம்
கிடையவே கிடையவே கிடையாது. இதை பார்த்தையா? பாமர் மக்கள் அனைவருமே ஆண்கள் ஒருபுறம் நான் தான் உயர்ந்தவன், நான் தான் உயர்ந்தவன் என்றும், பெண்கள் ஒருபுறம் நான் தான் உயர்ந்தவள், நான் தான் உயர்ந்தவள் என்றும் இப்படியே போட்டி போட்டு செல்கின்றார்கள்.
சுவாமி?
உண்மைதான். ஆகினால் உனக்கு எனக்கும் எப்போதுமே சந்தேகம் என்பது இருக்கக்கூடாது. ஆகினால் தான் இந்த போட்டிக்கு ஒரு எடுத்துக்காட்டு.
அப்படியா
ஓம் நம சிவாய நமக.
சுவாமி?
என்ன ஆனது?
இந்த இமாச்சலமே அனல்மயமாக காட்சியளிக்கின்றது, என்ன காரணம்?
என்ன காரணம் தெரியுமா? ஜென்மத சூரனாகப்பட்டவன் என்னையே கோரி கடிதத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்றான்.
அப்படியா?
ஆகினால் தற்போதே சென்று அவனுக்கு நான் வரத்தை கொடுக்க வேண்டும்.
அப்படியா?
உண்மைதான்.
ஆகட்டும் சுவாமி, சென்று வாருங்கள்.
அப்படி என்றால் நான் சென்று வரட்டுமா? அது
இறைவா, உங்களை முன்னே விட்டு பின்னே அழைக்கிறேன் என்று என்மேல் கோபம் கொள்ள வேண்டாம் சுவாமி. உலகத்திற்கு சென்று வரவழைக்கும் சமயத்திலே எவ்வித உருவத்தோடு வரவழைக்க செல்வீர்கள்?
அந்த ஜமுதேஸ்வரனுக்கு வரத்தை கொடுத்து விட்டு வருகின்ற தருவாயில் எந்த முகத்தோடு காட்சியளிப்பேன் என்று இருக்கின்றாய்.
இறைவா
இதை பார்த்தையா? எப்படி தெரியுமா காட்சியளிப்பேன்? பஞ்ச முகம் என்று சொல்லக்கூடிய, அதாவது என்னுடைய முகத்தை தவிர்த்து பஞ்ச முகம் என்று சொல்லக்கூடிய இந்த முகத்தோடு தான் நான் அவனுக்கு வரத்தையே கொடுப்பேன்.
சுவாமி, உலகத்திற்கு சென்று வரம் அழைத்து விட்டு மீண்டும் இந்த கைலாயம் வரும் சமயத்தில் ஐந்து முகத்தோடு வர வேண்டும்.
என்ன
உங்கள் ஐந்து முக காட்சி இதுவரை நான் பார்த்தது கிடையாது. உங்கள் பஞ்சமுக சேவை இனி எனக்கும் தேவை.
உண்மைதான். அப்படியா?
ஆமாம்,
என்னுடைய பஞ்சமுக சேவை உனக்கு தேவை. தற்போது அவனுக்கு வரத்தை கொடுத்து விட்டு இந்த முகத்தோடு ஓடி வந்து காட்சியளிக்கின்றேன்.
ஆகட்டும். என் சுவாமி பூலோகத்திற்கு சென்று வரவழைக்க சென்றிருக்கிறார். அவர் வரும்.